Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய தலைப்பு நோன்பின் மாண்பு தொடர் 14. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதனுடைய இச்சைகளை கட்டுப்படுத்தக்கூடிய, இறை அச்சத்தை அதிகரிக்கக்கூடிய நோன்பு எனக்குரியது, நானே கூலி கொடுக்கிறேன் என்று அல்லாஹுவால் சிலாகித்து சொல்லப்பட்ட இந்த நோன்பு மாதம் முடிந்ததும் சுன்னத்தான நபிலான நோன்புகளை பற்றி அவைகளையும் நாம் நோற்றால் நன்மைகள் இருக்கிறது என்பது பற்றி பார்த்து வருகிறோம். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் திருமணத்திற்கான செலவினங்களுக்கு சக்தி பெற்றிருப்பவர் திருமணம் செய்யட்டும். ஏனெனில் திருமணம் அந்நிய பெண்களை பார்ப்பதை விட்டும் பார்வையை கட்டுப்படுத்தும், கற்பை காக்கும். யார் அதற்கு சக்தி பெறவில்லையோ அவர் நோன்பு நோற்கட்டும், அது அவரின் இச்சையை கட்டுப்படுத்தும், நன்மையும் பெற்றுத்தரும். இச்செய்தியை அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சஹீஹ் புகாரியில் 1905வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஹம்சா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பயணத்தில் நான் நோன்பு நோற்கலாமா என்று கேட்டார். அவர் அதிகம் நோன்பு நோற்பவராக இருந்தார். அவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ விரும்பினால் நோன்பு நோற்றுக்கொள், நீ விரும்பினால் விட்டுவிடு என்றார்கள். இச்செய்தியும் சஹீஹுல் புகாரியில் 1943வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, தன்னை தானே வருத்தி கொண்டு நோன்பு நோற்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். அல்லாஹும் அவ்வாறு செய்வதை விரும்ப மாட்டான். ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்தில் இருந்தபோது ஒருவர் நிழலிலே தங்க வைக்கப்பட்டு மக்கள் அவரை சுற்றிலும் குழுமி இருந்ததை கண்டார்கள். இவருக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்டார்கள். இவர் நோன்பு நோற்றிருக்கிறார் என்று மக்கள் கூறினார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பலவீனமான நிலையில் உள்ளவர்கள் பயணத்தில் நோன்பு நோற்பது நற்செயலில் சேராது என்று கூறினார்கள். இச்செய்தியும் சஹீஹுல் புகாரியில் 1946வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ருபைவு பின் முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசுரா தினத்தில் காலையில் அன்சாரிகளின் கிராமங்களுக்கு ஆள் அனுப்பி, யார் நோன்பு நோற்காதவராக காலை பொழுதை அடைந்து விட்டாரோ அவர் இன்றைய தினத்தின் எஞ்சிய நேரத்தை நோன்பாக நிறைவு செய்யட்டும். யார் நோன்பாளியாக காலை பொழுதை அடைந்தாரோ அவர் நோன்பை தொடரட்டும் என்று அறிவிக்கச் செய்தார்கள். நாங்கள் அதன் பின்னர் அந்நாளில் நோன்பு நோற்கலானோம். எங்கள் சிறுவர்களையும் நோன்பு நோற்க வைப்போம். விளையாட்டுப் பொருட்களை அவர்களுக்காக நாங்கள் செய்வோம். அவர்கள் பசியால் உணவு கேட்டும் அழும்போது நோன்பு முடியும் நேரம் வரும் வரை அவர்களை பசியை மறந்திருப்பதற்காக அவர்களிடம் அந்த விளையாட்டுப் பொருட்களை கொடுப்போம். இச்செய்தியும் சஹீஹுல் புகாரியில் 1960வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு அமர் இப்னு அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார், நீர் காலமெல்லாம் நோன்பு நோற்று இரவெல்லாம் நின்று வணங்குகிறீரோ என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் கேட்டார்கள். நாம் ஆம் என்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவ்வாறு நீர் செய்தால் அதன் காரணமாக கண்கள் உள்ளே போய்விடும், மேலும் அதனால் உள்ளம் களைத்து பலவீனமடைந்துவிடும். காலமெல்லாம் நோன்பு நோற்பவர் நோன்பு நோற்றவராக மாட்டார். மாதந்தோறும் 3 நாட்கள் நோன்பு நோற்பது காலமெல்லாம் நோன்பு நோற்பதாகும் என்றார்கள். அதற்கு நான் இதைவிட அதிகமாக நோற்பதற்கு சக்தி உள்ளவன் என்று கூறினேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படியானால் தாவூது நபியின் நோன்பை நோற்பீராக. அவர்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு நோற்பார்கள். எதிரிகளை சந்திக்கும் போது பின்வாங்கவும் மாட்டார்கள் என்று கூறினார்கள். இச்செய்தியும் சஹீஹுல் புகாரியில் 1979வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜுவைரியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் வெள்ளிக்கிழமை நோன்பு வைத்திருந்த போது என்னிடம் வந்தார்கள். நேற்று நோன்பு வைத்தாயா என்று கேட்டார்கள். நான் இல்லை என்றேன். நாளை நோன்பு நோற்க விரும்புகிறாயா என்று கேட்டார்கள். அதற்கும் இல்லை என்றேன். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படியானால் நோன்பை முறித்து விடு என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளைப்படி நான் நோன்பை முறித்து விட்டேன் என்று ஜுவைரியார் ரலியல்லாஹு அன்ஹா உம்முல் மோமினீன் இவ்வாறு கூறுகிறார்கள். இச்செய்தி சஹீஹுல் புகாரியில் 1986வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை மட்டும் பிரத்யேகமாக விசேஷமாக நோன்பு நோற்க தடை இருக்கிறது என்பதை இந்த செய்தியின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். வியாழன் நோற்று இருந்தால் வெள்ளியும் வைக்கலாம், அல்லது வெள்ளி நோற்றிருந்தால் சனியும் வைக்க வேண்டும். 2 நாளும் முன்பின்னான 2 நாளும் நோன்பு வைக்காமல் வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு தொடர் நோன்பின் மாண்பு சம்பந்தமாக வரும்.
வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.